ஹே காய்ஸ், நாட்டு கத்திரிக்காயும் தேங்காய் பாலையும் வச்சு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து இப்படி நாட்டு கத்திரிக்காய் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்படி கிடைக்குமா இருந்தால் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க, நல்ல டேஸ்டியாக இருக்கும். எப்பாலும் இருந்துட்டு எங்களுக்கு சோறு குழைவாக நல்ல க்ரீமியாக சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாலு கத்திரிக்காய் இருந்தால் காணும். ஒரு கத்திரிக்காய் எடுத்து வச்சு அப்படி சோறோடு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஆறு நாட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன். இந்த சைஸ் வெங்காயத்தில் பாதி போதும். பாதியை போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, உங்களுக்கு காரம் கொஞ்சம் பிடிப்பாக வேணும்னு சொன்னால் ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கொள்ளலாம். இது சின்னாக்களும் சாப்பிடுவேன் நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். மூன்று பெரிய உள்ளிப்பல்லு சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்க்கிறேன். இந்த ஆறு கத்திரிக்காய்க்கு மொத்தமாகவே அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இவ்வளவு தான் மசாலா. இந்த கத்திரிக்காயில் இந்த மஞ்சளும் உப்பும் சேர்ற மாதிரி கலந்து விடணும். துண்டாக்குறது இல்லை, கத்திரிக்காயை நாலாக கீறினா காணும், கொஞ்சம் ஆழமாக வெட்டணும். எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த சட்டியில் உள்ள அந்த மஞ்சளும் உப்பையும் அலசி ஒரு அரை கப் அளவில் தண்ணி சேர்த்து மூடி போட்டு அவிய விட போகிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா எவாப்ரேட் ஆகணும். அதாவது தண்ணி வற்றி கத்திரிக்காய் நல்லா அவிஞ்சிருக்க வேணும். உள்ளுக்கெல்லாம் நல்லா வெந்திருக்கணும். நீங்கள் அது எப்படி என்று சொன்னால், நீங்கள் லைட்டாக அதை பிரட்ட நினைக்கும் போதே அது உடைய பார்க்கும் கத்திரிக்காய். அப்படின்னா நல்லா வெந்துட்டுன்ட்டு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா சுருங்கி வெந்தா பிறகு அரை கப் தேங்காய் பாலை சேர்த்துட்டு மேலே வாசனைக்காக கால் டீஸ்பூன் சீரகத்தூள், வறுத்த சீரகத்தூளை சேர்த்துட்டு அந்த பாலில் ஒரு அஞ்சு நிமிஷம் அது நல்லா வேக வேணும். உங்களுக்கு எந்த அளவு க்ரீமி டெக்ஸ்சர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதில் நிப்பாட்டி கொள்ளலாம். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் போல் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், மூன்று காஞ்ச மிளகாய், கடைசியாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு தாளித்து எண்ணெயோட கொட்ட வேண்டாம், எண்ணெயை வடிச்சிட்டு இந்த தாளிப்பை மட்டும் சேர்த்துட்டு பிரட்டிட்டு சுட சுட சோறு வடித்து, அது க்ரீமியாக இருந்தாலும் பரவாயில்ல, நார்மலான அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கத்திரிக்காயில் ஒன்று எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, take care, bye. Don't forget to subscribe.